என்னை ஈன்றெடுத்த தாயே, தாய் நாட்டிற்கு வந்துவிட்டேன் அம்மா, வந்துவிட்டேன். எனக்கா 1000 தான் சாப்பிட்டாலும் உங்கள் கையில் சாப்பிட்ற மிளகு ரசம் மாதிரி வருமா? அதவே பண்ணிடுங்க. வந்துடுறேம்மா, வந்துடுறேன். ஷபா, என்ன வெயில், என்ன வெயில்! இந்தியாவில் இறங்குனதுலேருந்து வெயில் ஓவராக இருக்கே. பா, தாங்கலையே, முடியலையே.
சார் சார்
சொல்லுங்கண்ணே.
ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுறேன், ஜம்முன்னு சாப்பிட்டு போங்க சார்.
டீயாண்ணே?
ஆமா சார்.
சாப்பிட்லாண்ணே, சாப்பிட்லாண்ணே. இந்தியாவிலேருந்து வந்து முத முதல்ல உங்ககிட்ட தான் டீ குடிக்கிறேன்.
ஆ,
நல்லா மனசில் நிற்கிற மாதிரி தரமாக போடுங்கண்ணே.
நம்ம டீ மனசுலையா உங்க வாழ்க்கை முள்ளா இனிக்கிற மாதிரி போட்டு தரேன்.
அதே மாதிரி செய்யுங்கண்ணா.
சாரை பார்த்தா புதுசா இருக்கு, உங்களை பார்த்தது இல்லையே இந்த ஏரியாவில்.
அண்ணா, இந்த ஊர் தானே நான்.
ஆ
கொஞ்சம் வருஷமாக வெளிநாட்டுக்கு வேலையாக போயிருந்தேன்.
ஆ
வெளிநாட்டுக்கு வேலையாக போயிருந்தாலும் தாய்நாட்டு நினப்பு வந்து வந்து போதில்ல.
அடடா.
அதான் இந்த கோடை விடுமுறையை நம்ம தாய்நாட்டில் வந்து ஆரோக்கியமாக கொண்டாடிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமா, நீங்க நம்ம குப்புசாமி நாட்டாமாவுடைய மருமக புள்ளையா? உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவங்க மாமனார் வந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர், எப்பவும் நம்ம கிட்ட தான் வந்து டீ சாப்பிடுவாரு. ரொம்ப உங்களுடைய அருமை பெருமைகளை நிறையவே சொல்லியிருக்கிறார்.
ஓ, சொல்லிட்டாரா?
ஆமா.
அந்த மருமக புள்ள நான் தானே, நான் தான்.
ஆஹா,
அண்ணா பேசிட்டே இருக்கீங்களே, அந்த டீ சொன்னீங்களே என்னாச்சு?
ரெடியா இருக்கு, இந்தாங்க பிடிங்க மசாலா டீ.
மசாலா. அண்ணா, என்னது இது? என்னண்ணா இது? அண்ணா, நம்ம ஊரில் முன்னாடிலாம் இந்த கண்ணாடி டம்ளரு, சில்வர் டம்ளர்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் என்ன ஆச்சு? பேப்பர் கப்பில் கொடுத்துறீங்களே, இதோடைய ஆபத்து என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தம்பி, காலம் மலை ஏறி போச்சு. சாத்தியப்பட்டு வருமா? பேப்பர் கப்பல வாங்கணுமா, குடிச்சுமா, ரோட்ல கசி போட்டுமா, போயிட்டு இருக்கேன் தம்பி.
நல்லா பேசுறேண்ணா நீ. ஏன்னா காலங்காலமா நம்ம முன்னோர்கள் பண்றதெல்லாம் விட்டுட்டு இப்ப புதுமை புதுமைன்னு இந்த மாதிரி நம்ம உடம்பையும் கெடுத்து நாட்டையும் கெடுத்து, ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
தாம எப்படிப்பா இருக்க? பாரியில இருந்து எப்ப வந்த?
அண்ணா, நீங்க உதய அண்ணன் தானே?
ஆமாப்பா, கண்டுபிடிச்சியா?
ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டீங்கண்ணா. அண்ணா, சும்மா எம்ஜிஆர் மாதிரி தோல் ஜொலிக்கிறீங்க போங்க.
ஏன்பா நல்லா தானே போயிட்டு இருக்கு.
நித்தியம் நல்லா தானே போயிட்டு இருக்கு. நான் இப்பதானே வந்தேன், இப்பதான் வந்து இறங்குறேன். அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கணேச, எப்போதும் போடுற மாதிரி டீ எனக்கு போடாத, வெயில் பயங்கரமா இருக்குது.
வா, தப்பிச்சார்.
என்ன அந்த கருப்பு கலர்ல கூலிங்கா இருக்குமே, அதை எடுத்து கொடு.
மாட்டிக்கிட்டாரு, தப்பிச்சாரு நினைச்சா மாட்டிக்கிட்டாரு.
கருப்பு கலர் சோடா.
போச்சுடா. அடா.
Okay okay, thank you thank
என்னம்மா திருகுறாரு. ஆத்தாடி.
பா, கூலா சாப்பிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா?
நல்லாதான் இருக்கும்.
அதுவும் இந்த வெயிலுக்கு கூலா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
ம்.
பா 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 பா.
அண்ணா உதயண்ணா, உதயண்ணா, என்னண்ணா பண்றீங்க நீங்க?
என்னப்பா
இப்ப எதுக்கு இந்த குப்பையை எங்க போட்டீங்க?
வேற எங்க போட சொல்ற?
ஏற்கனவே இங்க ஊறப்பட்ட குப்பையா இருக்கு, இதுல நீங்க வேற குப்பையை சேர்த்துட்டு இருக்கீங்க. இதுல மக்கள் வேற மக்கும் குப்பை மக்காத குப்பை எதுன்னு தெரியாம அவங்கவுங்க அப்படியே போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வேற இதுல சேர்த்துட்டு இருக்கீங்க குப்பைய.
என்னப்பா நீ வேற
அண்ணே கணேஷ் அண்ணே, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். அந்த தம்பில கருப்பு கோட்டு போட்டுக்குதே, அந்த தம்பி
யாரா இது? நம்மளை பத்தி பேசுறாரு.
டீ டம்ளர பாக்குது, சுத்து முத்தும் பாக்குது, டம்ளர பாக்குது.
ஆமா, இப்படியே ஊத்தலாமா இல்ல அலசி ஊத்தலாமான்னு பாக்குறேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை டீக்கு சரியில்லையோ. சரி, அதை விட்டுட்டு நம்ம மேட்ரு மறந்துடாத. இந்த நமக்கு சுகர் இருக்குது, சுகர் இல்லாம நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ.
அதுல ஒன்னும் குறைச்ச கிடையாது.
சூப்பரா போட்டுடுவோம், போட்டு கொடுப்பா. அதான் கேக்குறாருல்ல.
ஐயா ஐயா ஐயா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா. சுகர் இல்லாம வேணுமா டீ? அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கையில 32 வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் என்னது? Carry bag. எங்க இருந்து வாங்குனீங்க? கடைக்கு போகும்போது போன் எடுத்துட்டு போனீங்களா? அந்த இயர்போனு இருக்கணும்ல. அண்ணா, நம்ம முதல்ல ஒரு வேலை செய்வோம், அதை மறந்துட்டீங்களா? யோசிங்க. ஆமா, முதல்ல நம்ம கடைக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்? கையில ஒரு துணி பை எடுத்துட்டு போவோமா?
ஆமா, பையன் எடுத்துட்டு போவோம்.
பைய எடுத்துட்டு போவோமா? நினைப்பு வந்துச்சா? கடைக்காரர் என்ன பண்ணுவாரு? அந்த பையில அழகா பொட்டலம் போட்டு, பேப்பர்ல பொட்டலம் போட்டு அழகா நம்மகிட்ட கொடுப்பாரு. அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு முறை. ஆனா இப்ப அப்படியே கையை வீசிட்டு போயிடுறது. போய் அங்க ஒரு 10 பொருளை வாங்குறது, அவரும் வேலையை போல குறைக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கொடுத்துருவாரு. நீங்க அதை அப்படியே வீட்டுக்கு விட்டு வந்துட்டு அதை யூஸ் பண்ணிட்டு பிளாஸ்டிக் அப்படியே தூக்கி போட்டதோட உங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த பிளாஸ்டிக் எங்க என்ன ஆகுது, அது கேடு என்னென்னலாம் அதுல கேடு இருக்குன்னு ஏதாவது யோசிச்சிங்களான்னு? பிளாஸ்டிக்கை நீங்க சாதாரணமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதோடைய ஆபத்து தெரியாம அது கூட அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
என்னது ஆபத்தா?
ஆபத்தா? என்னப்பா இப்ப ஆபத்து ஆபத்துங்கிற என்ன ஆபத்து?
ஆபத்து ஆபத்து தானே.
அதான் என்ன ஆபத்து ஒண்ணும் புரியலையே.
என்ன ஆபத்தா? என்ன இவ்வளவு நேரம் கதை கதையா சொல்லிட்டு இருக்கேன், ஆபத்து என்ன ஆபத்துன்றீங்க?
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமா, இங்க நம்ம ஊர்ல இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு இந்த டப்பா வைக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனா இங்க நானும் தேடுறேன், ஒரு டப்பாவும் இங்க காணுமே.
தம்பி அதான் தம்பி, அதான் மறந்து போயிட்டேன்.
ஏதா என்னத
காலையில கடைக்கார தம்பி ரெண்டு டப்பா கொடுத்துச்சு. டப்பா அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு பொருள்லாம் போட்டு இங்க உள்ள வச்சிருக்கேன்.
கொடுத்தாரா?
அதுவாதான் இருக்குமோ?
எத்தாங்க பாக்குறேன்.
இருங்க
பாத்தியா, நல்ல குடிமகன் பாயர்.
இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண?
தம்பி, இதுவா
நல்ல வேலை பண்ண நீங்க. ஏன்னா இந்த குப்பை தொட்டி அழகா செஞ்சது அவங்க தப்பான அழகா இருந்தா எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சிருவியானா?
பொருள் போட்டு வைக்கலான்னு.
பொருள் போட்டு குப்பை போடுற போட்டியில பொருளை போடுறீங்க. அண்ணா நீங்க மட்டும் தானே, இன்னும் வேற இருக்காங்களா?
வேற யாரும் இல்லைண்ணே. இது என்னன்னா நீங்க சொல்லும் போதே எனக்கு கண்ணே திறக்குது.
திறக்கும் திறக்கும்.
இவ்வளவு நேரம் மூடி இருந்த கண்ணு. அடடா, நல்லா பண்றீங்கண்ணே.
பரவாயில்ல.
வெளிநாட்டுல இல்ல, என்னதான் இருந்தாலும் தான் நாடாவிட்டாலும் தமக்காகன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இறங்கிட்டாப்ல களத்துல.
ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியா தெரியுது. அவரே தூக்கி போடுறாரு, நம்ம தூக்கி போடுறது என்ன ஆகிட போகுது?
அவரே இறங்கும் போது நம்ம சும்மா இருக்க முடியுமா?
ஏன்னா என்னைக்கும் தம்பி ஆபத்து நினைச்சு பாரு, அதுக்கு பயந்துட்டேன் நானும் போட்டுறேன்.
அண்ணே நீங்க சொல்லும் போது
பயந்து போடாம அதோடைய ஆபத்தை தெரிஞ்சு போடுங்கண்ணா, இன்னும் சிறப்பா இருக்கும்.
எப்பா
ஆபத்துன்னு சொல்றியா? ஒண்ணும் புரியலப்பா.
அண்ணா
அதாவதுண்ணே, அந்த பிளாஸ்டிக் பேப்பர் நெகிழிலாம் இருக்குல்ல, அத போட்டா நிலத்தடி நீர் மாசுபட்டு போயிடும், நமக்கு கிடைக்காது. புல்லு போட்டா எப்படி முளைக்கும்?
தண்ணிலாம் இழுத்துக்கொன்றீங்க.
அதான். ஆமா, இந்த தம்பி சொல்றது அதான்.
கணேச, நீ சொல்ற மாதிரிதான் அந்த பேப்பர் எல்லாத்தையும் கொளுத்துனா கலரா புகை வருத்த.
கலர் கலரா.
ஆமா
ஆமா, புஷ்வானம்.
ஐயோ ஐயோ, புஷ்வானம்.
ஆனா ஆமா, என் புள்ள சொன்ன அப்பயே, எப்பா இந்த புகைலாம் மேல போச்சுன்னா அந்த ஓசூன் லேயர் இல்ல ஓசூன் லேயர்னு சொல்றாங்களா, அது பொத்த உந்துச்சான்.
ஐயோடா. ஆமா,
எப்படியோ புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா.
இந்த பொத்த உந்ததுனால சூரிய உப்பு டைரக்டா நம்ம மேல அடிக்கிட்டான்.
ரொம்ப வெயில், ரொம்ப வெயில்.
அதுதான், அதனால புகைக்கு நீங்க பகைவனாயிருங்கப்பா, காத்துக்கு நண்பனாகும் பான்னு சொன்னா அதை கேட்கல நானு.
புரிஞ்சுட்டீங்க புரிஞ்சுட்டீங்க. நீங்க மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதாது, நம்ம மக்களுக்கும் புரிஞ்சுக்க வைக்கணும்.
எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. வாங்க கோயில ஐக்கியமாங்க.
ஆமா, எந்த ஒரு செயலையும் அவங்க செய்வாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் செய்வாங்க எதிர்பார்க்க கூடாது. எந்த செயலையும் நம்ம நம்ம இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்.
சரி,
அதுக்குதான் நம்ம நிறுவனம் தூய்மை இந்தியா திட்டத்துல பல வகையில விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. தூய்மை இந்தியா திட்டத்துல பல வகையில விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதோடைய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம சுத்தி உள்ள இடத்தையும் நம்ம வாழும் இடத்தையும் முக்கியமா நம்ம பணியிடத்தையும் சுத்தமா வச்சுக்கிட்டா நமக்கு தானே நல்லது. ஆரோக்கியமா இருக்கலாம்ல, ஆரோக்கியமான இந்தியாவை நம்ம உருவாக்கலாம்ல.
உருவாக்கலாம் தம்பி, சிறப்பா சொன்னீங்க.
பரவாயில்லப்பா, நீ இங்க இருந்தாலும் ஃபாரின் போயிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தை மறக்காம நல்லா இருக்கேப்பா, சூப்பர்ப்பா.
ஆமாண்ணே, கலாச்சாரம் முக்கியம்ண்ணே.
நாங்களும் விழிப்புணர்வு ஆயிட்டோம்ப்பா.
ஆகவே நண்பர்களே, இயற்கையோடு ஒன்றிணைந்து தூய்மையான பாரதத்தை உருவாக்குவோம்.
தூய்மையான பாரதத்தை
உருவாக்குவோம்.
அதுவே நமது பெருமை.
அதுவே நமது பெருமை.
புதுமையான பாரதத்தை உருவாக்குவோம்.
புதுமையான பாரதத்தை உருவாக்குவோம்.
இயற்கையோடு ஒன்றித்து வாழ்வோம்.
இயற்கையோடு ஒன்றித்து வாழ்வோம்.
மரங்களை வளர்ப்போம்.
மரங்களை வளர்ப்போம்.
மழையினை பெறுவோம்.
மழையினை பெறுவோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
நன்றி, வணக்கம்.